أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அத்தஹியாத்துல விரல் ஆட்டலாமா?
என்ன அது வரலன்னு பார்த்தேன். அதாவது அத்தஹியாத்தில் விரல் அசைக்கலாமா அப்படின்ற கேள்வி. அதாவது இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே எனது ஏற்படுத்திய கேள்விகள் உண்டு. பிரச்சனை ஏற்படுத்தினே தௌஹீத்வாதிகள் அல்ல, நம்மளே அசைக்க விடாதவங்க தான் என்ன செஞ்சாங்க, பிரச்சனை ஏற்படுத்தினாங்க. எத்தனையோ அசைவெல்லாம் அசைச்சாங்க. என்ன ஹா ஹூன்னு சொன்னாங்க, ஹூன்னு எல்லாம் கத்தினாங்க, எல்லா திக்கரெல்லாம் செஞ்சாங்க, விரல் அசைக்க விடலை. அதனால தானே பிரச்சனை ஆயிடுச்சு. யாரும் விரலை ஆட்டினவங்க நீட்டினவங்களை கொண்டு போய் என்ன செய்யலை, பிரச்சனைப்படுத்துறாங்க. ஆனால் இலங்கையில் மக்குண என்ற ஊரில் இதை என்ன செஞ்சாங்க, உடைச்சாங்க. விரலை வந்து என்ன செஞ்சாங்க, இதை ஆட்டு அசைச்சதுக்காக வேண்டி உடைச்சாங்க. சரி, உன்னோட பார்வையில் அது பிழையா இருந்தால் என்ன செய்யணும், தொழுகையில் அது பிழை அப்படின்னு விட்டு இந்த சவுதியில் பார்க்குறோமா இல்லையா, கருத்து முரண்பாடுகளோடு எப்படி அழகாக தொழுவிட்டு போய்த்துடுறோம். அந்த நடைமுறை நம்ம நாடுகள் என்ன செய்தில்லை, இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இப்போ என்னன்னு சொன்னால் இந்த அத்தஹியாத்தில் வந்து விரல் அசைத்தல் என்கின்ற செய்தியில் ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முக்கியமான தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். எந்த ஹதீஸ் கலை அறிஞர்களும் இந்த செய்தியை லைஃப் ஆக்கல. அத்தையாத்தில் விரல் அசைத்தல் வருது, நசாயில வருது, இப்னு ஹுசைமால வருது. இந்த செய்தியை யாருமே என்ன செய்யவில்லை, யாருமே பலகீனப்படுத்தவில்லை. இப்னு ஹுசைமால வரக்கூடிய அந்த செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி, யாருமே பலகீனப்படுத்தலை. எந்த அளவுக்கு என்றால், அதாவது இமாம் இப்னு குஸைமா சொல்றது நேரத்தில் கூட இவர் தனியாக அறிவிக்கிறார் ஜாயிதா இப்னு குதாமான அந்த அறிவிப்பாளர் பதிவு செஞ்சாலும் பலகீனம் என்ன செய்யலை, படுத்தல. இமாம் பைஹக்கி ஷாஃபி மதுஹபை சேர்ந்த ஒரு அறிஞர், இமாம் பைஹக்கி ஷாஃபி மதுஹபை சேர்ந்த ஒரு அறிஞர். அவர் தான் என்னது ஃபாசில் பைனல் முத்தகத்திமீன் வல் முத்தஅஹிரின் சொல்லுவாங்க. பின் வந்த அறிஞர்களுக்கும் முன் வந்த அறிஞர்களுக்கும் இடையில என்னது மிடிலானால் அவரை தாண்டி வந்தவங்கெல்லாம் பின் வந்த அறிஞர்கள், அவருக்கு முந்தி வந்தவங்கெல்லாம் முன் வந்த அறிஞர்கள்னு சொல்லுவாங்க. முந்தியவர்கள் பிந்தியவர்களுக்கு அவர் தான் வச்சுப்பாங்க. அவர் கூட அவருக்கு எவ்வளோ தேவைக்கு சாபி மதத்தை சேர்ந்தவர் விரல் அசைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்குரிய தேவை நிறைய இருக்கும். அவர் கூட என்ன செஞ்சார் தெரியுமா, அதுக்கு வேற விளக்கம் தான் சொன்னார். அதாவது தஹரீக் என்று சொன்னால் எடுக்கின்ற பொழுது அசையுமே, அந்த அசைவு தானே ஒழிய அதை வந்து திருப்பி திருப்பி அசைப்பது அல்ல என்று விளக்கம் சொன்னார். அப்படின்னு அர்த்தம் என்ன, அந்த ஹதீஸ் அவர் என்ன செய்யறாரு, சஹி என்று ஏற்றுக்கொள்றார். விளக்கத்தோர் சைடில் வைப்போம், சஹி என்று ஏற்றுக்கொள்றார். இஸ்லாமிய அறிஞர்கள், கடந்த கால இஸ்லாமிய அறிஞர்கள் யாருமே இந்த ஹதீஸ் என்ன செய்யல, லைஃப் என்று சொல்லலை. பிற்காலத்தில் தான் ஷுஐப் அல் அர்னாவுத் போன்ற அறிஞர்கள், இன்னும் ஒரு சில அறிஞர்கள், அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தை அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க, இது சாதானது லைஃப் ஆனதுன்னு என்ன செஞ்சாங்க, சொல்ல ஆரம்பிச்சாங்க. அல்லாஹு ஆலம் அந்த செய்தி என்ன சஹியான செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிந்த ஒரு அம்சம். ஆனால் கருத்து முரண்பாடு என்பது அதில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது தெரியுமா, அதை நாம் புரிந்து கொண்டது சரியா, தொடர்ந்து அசைத்தலா அல்லது எனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி உயர்த்தக்குள்ள நடந்த அசைத்தலை குறிக்குமா என்ற ஒரு கருத்து முரண்பாடு என்ன செய்கிறது இருக்கிறது. அல்லாஹு ஆலம் நம்ம என்ன வழங்குறோம்டா, யுஹர்ரிகுஹா என்று வரக்கூடியது எடுக்கிற நேரத்தில் உள்ள அசைவை என்ன செய்ய குறிக்க வாய்ப்பில்லை.
அசைப்பதை தொடர்ந்து அசைப்பதை தான் என்ன செய்கிறது, குறிக்கிறது என்பதை தான் நம்ம என்ன செய்கிறோம், புரிஞ்சு கொள்கிறோம். அதுதான் சரியானது. ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு கருத்து முரண்பாடான மசாலா. ஒருவர் ஆய்வு செய்து அவருக்கு இதுதான் சரி என்று பட்ட ஒரு முடிவெடுத்தால் அவர் பிதத்வாதியாகவோ தொழுகை பாத்திரானவராகவோ என்ன செய்ய மாட்டார், ஆக மாட்டார். இரண்டுக்கும் விளங்குவதற்கு இடன்பாடுள்ள ஒரு செய்தி. ஆனால் அசைத்தல் என்பதுதான் சரியானது என்பதற்குரிய பல எவிடன்ஸ் எங்கள்கிட்ட என்ன செய்கிறது, இருக்கிறது. இது சுருக்கமான ஒரு செய்தி.